மதுரை மாவட்டம் Alagarkovil இல் அமைந்துள்ள பழமுதிர் சோலையில் தைப்பூச திருவிழாவையொட்டி தீர்த்தவாரி நடைபெற்றது. இதுகுறித்து நமது செய்தியாளர் குமரேசன் வழங்கிய கூடுதல் தகவல்களை கேட்கலாம்.
மதுரை மாவட்டம் Alagarkovil பகுதிகளில் ஆறுபடை வீடுகளில் ஒன்றாக திகழப்படக்கூடிய பழமுதிர்ச்சோலையில் இன்று தைப்பூச திருவிழா மிகவும் விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. இந்த திருவிழாவில் பல ப மாவட்டங்களிலிருந்து பொதுமக்கள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்து வருகின்றனர். மேலும் இந்த நிகழ்ச்சியானது பிப்ரவரி இரண்டாம் தேதி தொடங்கப்பட்டு காலை முதல் மாலை வரை பல வாகனங்களில் எழுந்தெழுதிய முருக முருகப்பெருமான் பொதுமக்களுக்கு காட்சியளித்து வருகின்றார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் இன்று சிறப்பு நிகழ்ச்சியாக தீர்த்தவாரி என்று அழைக்கப்படக்கூடிய முருகனின் வேலிற்கு சிறப்பு அபிஷேகம், அதாவது திருநீர், குங்குமம், பன்னீர், இளநீர் போன்ற பல வகையான திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு அருள்பளித்தார் முருகன். மேலும் இந்த நிகழ்ச்சியானது தொடர்ச்சியாக பத்து நாட்களுக்கு மேல் நடைபெற்று வருகின்றது. இந்த நிகழ்ச்சியில் தொடர்ச்சி மேலூர் மட்டும் பகுதி மட்டுமல்லாமல் மதுரை மாவட்டத்திலிருந்தும் பிற மாவட்டங்களிலிருந்தும் அதிகப்படியான மக்கள் வருவதால் தமிழ்நாடு போக்குவரத்திலிருந்து அதிகப்படியான பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றது. மேலும் கோவிலின் வலதுபுறம் உள்ள தொட்டியில் நூபுர கங்கையான தீர்த்தம் நிரப்பப்பட்டு முத்துக்குமார சுவாமி அவர்களின் தலைமையில் சிறப்பு அபிஷேகம் வேலிற்கு தீர்த்தவாரி அபிஷேகம் நடைபெற்று வருகின்றது. இதில் தென் மாவட்டங்கள் மட்டுமல்லாமல் பிற மாவட்டங்களிலிருந்தும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் இந்த தீர்த்தவாரி என்று அழைக்கப்படக்கூடிய முருகன் வேலிற்கு அபிஷேகத்தை பார்த்து கண்டு ரசித்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சியானது தொடர்ந்து பத்து நாட்களுக்கு மேலாக நடைபெற்று வருகின்றது. இன்று இறுதி இறுதி நிகழ்ச்சியாக இந்த தீர்த்தவாரி என்று அழைக்கப்படக்கூடிய நிகழ்ச்சி நடைபெற்று இன்று மாலை முடிவுக்கு வருகின்றது. காலை ஆறு மணி முதல் இன்று மாலை ஆறு மணி வரை நடைபெறக்கூடிய இந்த முருகனின் நிகழ்ச்சி தொடர் நிகழ்ச்சியில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டதால் இருபதுக்கும் மேற்பட்ட பெண் காவலர்கள் பணியில் அமர்த்தப்பட்டு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலூர் செய்திகளுக்காக நியூஸ் செவன் செய்தியாளர் குமரேசன்.
பெண் குழந்தைகளுக்கு அவர்கள்